Viewers, Pandian store today episode மறுபடியும் வந்து ரன்னிங்காக கூட்டிகிட்டு போகிறாங்க ராஜி. இங்கே பார், ஷூ கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு சொல்லிட்டு ஷூவை வந்து போட்டு விடுறாங்க. ஏ வேண்டாம், நானே போட்டுக்கிறேன், இங்கே பாரு ஷூ போட்டு விடுறதுல ஒன்றும் ஆகிட மாட்டாங்க சரியான்னு சொல்லிட்டு ராஜிக்காக ஒரு ஷூ எல்லாம் போட்டு விடுறாங்க. பாண்டியனும் அதே வழியாக வந்துட்டு இருக்காங்க. பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து எந்த அளவுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. சரியான டைம்குள்ளே நீ வந்துட்டு ராஜி, பார்த்தல நீ போலீஸ் ஆகிறதுக்கான நாட்கள் ரொம்ப ரொம்ப கிட்ட நெருங்கிட்டு வருதுன்னுவாங்க. இந்த தண்ணி குடின்றாங்க. ஆனால் வீட்டுக்கு தெரியாத பண்ணுறதுதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது, அதெல்லாம் இங்கே பாரு ஃபீல் பண்ணாதன்னு சொல்லிட்டேன் நான் அப்படின்வாங்க. அப்புறம் பாண்டி எதிர்பார்த்தவங்க வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறமா பாண்டியங்கிட்ட வந்து அங்கே பாரு உன் மருமக போலீஸ் ஆக போறான்னு சொல்லவே இல்லை, மருமக போலீஸா சான்ஸே இல்லைன்னுவாங்க. அங்கே பாரு உன் பையனும் மருமகளும்னுவாங்க. அதை பார்த்ததுமே ஷாக் ஆகுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே இது மாதிரி ஆயிடு போலீஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் உனக்கு தெரியாதுன்ற மாதிரில சொல்லிட்டு இருக்க, இதை என்னால் நம்பவே முடியல அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றாங்க. போலீஸ் ஆகுறது ஒரு நல்ல விஷயம் தானே பாண்டியான்னு அங்கே அவங்க ஓடிட்டு இருக்கிறத பார்க்கும்போது பாண்டியன் கோவமா வீட்டில் இருக்காங்க. எங்க என்ன ஆச்சு, இது மாதிரி ராஜி டியூஷன் எடுக்க போறேன் கிளாஸ்க்கு போறேன்னு சொல்லிட்டு அங்கே அவங்க ரெண்டு பேரும் வந்து ட்ரைனிங்காக போயிட்டு இருக்கான்னு. ட்ரைனிங்கா, என்னங்க ட்ரைனிங்கு, போலீஸ் ஆக போறானா உன் மருமக அப்படின்னு கோமதி கிட்ட சொல்றாங்க. கேட்ட உடனே ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஏமா மீனா உனக்கு இந்த விஷயம் ஏதாச்சும் தெரியுமாமா? உடனே மீனா ரொம்ப ஷாக் ஆயிட்டு இல்லை மாமா அதெல்லாம் தெரியாதுன்னு மயில் இருந்துட்டு அன்னைக்கு காலையிலேயே 5 மணிக்கெல்லாம் எழுந்து போனாங்க, என்னன்னு கேட்கும் போது இது மாதிரி டியூஷனு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க அப்படின்ட்டு மயில் சொல்றாங்க. இன்னைக்கு வரட்டும்னு கோவமாக தான் இருந்துட்டு இருப்பாங்க. வந்த உடனே வந்து என்னம்மா டியூஷன் எடுக்க போனியா? ஆமான்னு. அம்மா எத்தனை பேருக்கு எடுக்கிற, எங்கே போற அப்படின்னு கேள்வி கேட்கவும் உடனே வந்து இங்கே பாரு உன் மாமாவுக்கு தெரியும் போலீஸ் ட்ரைனிங்காக நீ ட்ரை பண்ணிட்டு இருப்பியான்னுவாங்க. கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் அதுதான் பண்ணிட்டு இருக்கோன்ட்டு கதிர் சொல்லுவாங்க. போலீஸ் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், போலீஸ் வேலைக்கெல்லாம் நீ போக தேவையில்லைன்னுவாங்க. இங்கே பாருங்க அது ராஜியுடைய பல நாள் ஆசை, அதனால அவள் ஆசையை கெடுக்கணுன்ட்டு யாரும் நினைக்க வேண்டான்னுவாங்க. அப்போ பாண்டி இருந்துட்டு அப்போ இந்த வீட்டில் எனக்கு மரியாதை இல்லையா, நான் சொல்கிறத இங்கே கேட்கறதுக்கு கூட யாரும் இல்லையான்னுவாங்க. கண்டிப்பாக அவள் போலீஸ் ஆகக்கூடாதுன்னுவாங்க. கண்டிப்பாக ராஜி போலீஸ் ஆகுவான்ட்டு மாறி மாறி ஆர்கியூமெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டி இருந்துட்டு இந்த வீட்டில் உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க, அப்போ எங்களுக்குன்னு என்ன மரியாதை, எங்களுக்குன்னு ஒரு மரியாதையுமே இந்த வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் இருந்துட்டு இங்கே பாருங்க கண்டிப்பாக ராஜி போலீஸ் ஆகுவா, அது யாராலையுமே மாற்ற முடியாது, நாங்கள் எடுத்த முடிவு எடுத்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதி டே உன் அப்பா இவ்வளோ சொல்கிறாரு கேட்க மாட்டியான்னு வாங்க. நான் கேட்க மாட்டேன், கண்டிப்பாக ராஜி போலீஸ் ஆகுவா, அது யாராலையும் மாற்ற முடியாத ஒரு விஷயம் தான் அப்படின்ட்டு கதிர் கோவப்பட்டுட்டு இருப்பாங்க. பாண்டியன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் வந்து பேசி அந்த இடத்துல வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்கும் போது ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கதிர் வந்து விடுறதெல்லாம் அவங்களுடைய அப்பா கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. கோமதி டே ஏன்டான்னு வாங்க, அம்மா போதும் நிப்பாட்டுமா, ராஜியோட ஆசை கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன், யாராலையுமே வந்து இதை தடுக்க முடியாது, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். டேய் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், என் பேச்சுக்கு மரியாதை இல்லையா, நீங்கள் எப்படி நினைச்சாலும் சரி என்னுடைய முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, ராஜி வா போகலாம் அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உள்ளே கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் அப்பா எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்னு வாங்க. இல்லை எல்லாரையுமே எதிர்த்து நம்ம இந்த போலீஸ் வேலை இதெல்லாம் வேணுமான்னுவாங்க. இங்கே பார் கண்டிப்பாக நம்ம போலீஸ் ஆகணும்னு ஃபீல் பண்ணாத அப்படின்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.